Hi, welcome to BMW family. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்னைக்கு என்னோட எக்ஸாம் ஃபினிஷ் ஆயிடுச்சு. நேற்று ஃபினிஷ் ஆயிடுச்சு. ஸோ இன்னைக்கு நான் வர போகிற வீடியோலே. ஸோ நாளைக்கு என் அக்காவுக்கு எக்ஸாம் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ இப்போ நான் vlogging பண்ண போகிறேன். ஸோ இது சண்டே, இன்னைக்கு சண்டே. என்ன என்ன ஆகுது சண்டேக்கு, நான் என்ன பண்ணுறேன்னு அது காட்டுறேன். அதுக்கப்புறம் ஈவினிங்கு யாரோ வர போகிறாங்க, எங்களோட வீட்டுக்கு யாரோ கெஸ்ட்டு வர போகிறாங்க. ஸோ ஸ்டே டியூன், நான் அப்புறமா காட்டுறேன் யார் வர போகிறாங்கன்னா. ஸோ இப்போ உள்ளே போகலாம், உள்ளே என்ன பண்ணிட்டு இருக்காங்க பார்க்கலாம். ஸோ இங்கே பாருங்க, அக்காவுக்கு எக்ஸாம் இல்லை. ஸோ அவள் படிச்சுட்டே இருக்கா. ஸோ அவள் இல்லை, இது வீடியோ, இது என்னோட vlog, என்னோட டே இன் லைஃப். நீ அவுட் இது இன்னைக்கு.
அவுட்டா?
ஆமாம், நீ படி.
நான் பிஸி, ஃபுல்லாக பிஸி, எக்ஸாம் இருக்கனால.
ஓகே, என்ன exam?
Computer.
Computer science.
தெரியும் என்ன எக்ஸாம்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
ஓகே, அவன் படிச்சுட்டே இருக்கான். இங்கே இமான் பாருங்க, இங்கே சேர் எல்லாம் இருக்கு, ஆனால் அவன் அங்கே பார்க்குறான். நிச்சா, அது அங்கே அப்படி பார்க்கக்கூடாது, கண்ணு போகிறோம். அங்கே தை, அங்கே உட்கார். ட்ரெஸ் எங்கே இருக்கு உன்னோட? ட்ரெஸ்ஸு போடு. ஸோ அம்மா எங்கே இருக்கா பார்க்கலாமா? இங்கே அம்மா எது சமையல் பண்ணிகிட்டே இருக்காங்க. இது என்னன்னு தெரியாதாமே. அம்மா இங்கே அக்கா கிட்டே பேசிட்டே இருக்காங்க. இங்கே இன்னைக்கு நாங்கள் வெளியே போகலாமா? நாங்கள் மட்டுமே.
இப்போவா?
ஆமாம், பஜாருக்கு போகலாம். நிறையா நிறையா இதாயிடுச்சு. நாங்கள் உள்ளே உள்ளவே இருந்தேன், படிச்சுட்டே இருந்தேன்ல.
நிறைய
இப்போ நாங்கள் போகலாம் பஜாருக்கு. ஏதோ
இப்போவா? இப்போ நான் சமையல் பண்ணிட்டு இருக்கேன்.
ஏதோ எது வேணுமா உங்களுக்கு?
இல்லை, டொமேட்டோ எல்லாம் காலியாச்சு. நைட்டுக்கு கெஸ்ட் வருவாங்க.
ஓகே, அது நான் சொல்கிறேன். நாங்கள் போகலாம், அது சமையலுக்கு இது எடுக்கிறதுக்கு.
ஓகே, சமையல் இதெல்லாம் பண்ணுறதுக்கு இருக்கு. என்னென்ன சமையல் காமிக்கிறேன்.
என்ன அது?
டொமேட்டோ ரைஸ் இது.
டொமேட்டோ சாறு.
டொமேட்டோ சாறு, அப்புறம்
டொமேட்டோ இருக்கா அதில்?
ஆமாம், டொமேட்டோ இது, டொமேட்டோ தண்ணி இது. கட்டியாக இருக்கும், நல்லா இருக்கும். ஒயிட் ரைஸ்க்கு நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் எக்.
ஆ, ஓகே, நாங்கள் போகலாம் வாங்க.
ஓகேவா?
ஸோ இப்போ நாங்கள் ரெடி ஆயிட்டோம். இப்போ எங்கே போகிறோமா? பஜாருக்கு போகிறோம். இல்லை, பஜாருக்கு போய் என்ன வாங்க போகிறோம்? என்னாச்சு? பின்னணுமே.
பின்னல, இங்கே இயர் உள்ள என்ன வலிக்குது.
ஓகே, நாங்கள் பஜாருக்கு போகிறோம் இப்போ. ஸோ வாங்க, என்ன என்ன ஆகுது நான் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ இப்போ இங்கே நடந்துட்டு வீட்டிலேருந்து இங்கே வந்திருக்கோம். அங்கே கார் வாஷ் அது அங்கே ரோடு இருக்குது. அங்கே என்ன இல்லைன்னா பஸ்ஸில் போகிறோம் மாமா. அம்மி, பஸ் இல்லைன்னா ஆட்டோ, ஆட்டோவில் போகிறோம். பார்க்கலாம், அங்கே நின்றுட்டு பார்க்கணும். அங்கே பெட்ரோல் பம்ப் இருக்குது பாருங்கள். ஸோ இங்கே ரோடுக்கு வந்தாச்சு. இப்போ பார்க்கணும்.
ஆட்டோ வந்துச்சு.
ஆட்டோ கிடைச்சிடுச்சு. कैसा होते बड़े बड़े?
ಓದಿಗ
कौन सा? 500 का?
ಕೊಡ್ತಿ ಅಂಚು ಗೋದು ಇಜ್ಜಿ ಯಾವಲು ಮೂರು.
कैसा बोलने का उसे? அம்மாவுக்கு கன்வின்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ அங்கே போயிட்டு வந்தாக்கு.
இப்போ மோர்.
மோருக்கு போகிறோம்.
ஆமாம், அங்கே மார்க்கெட்டில் ஒன்றுமே இல்லை. மோரில் போனால் எல்லாமே கிடைக்கும். நமக்கு வேணான திங்ஸ் எல்லாமே கிடைக்கும். அங்கே போகலாம்.
பாலக், பாலக் பன்னீர்.
ம், பாலக் நைட்டு.
எடுத்தாச்சு, இப்போ போகிறோம். ஸோ இப்போ இங்கே வந்திருக்கோம். அம்மாவுக்கு பியூட்டி பார்லருக்கு போகணுமா, ஐப்ரோ பண்ணுறதுக்கு. ஸோ அங்கே இருக்குது பியூட்டி பார்லர், போகலாம். பியூட்டி பார்லருக்கு வந்தோம், குயின்ஸ் பியூட்டி பார்லர்னு. வாங்க, எல்லாம் போகலாம். ஆயிடுச்சு. ஜெயின்.
ஆயிடுச்சு. போகலாமா?
தமிழ்ல என்ன பேசுறது?
நம்ம இல்ல, இப்ப நமக்கு ரொம்ப நாள் கழிச்சு இவர் கிடைச்சாங்க. அதுக்கு நான் பேசிட்டே இருக்கேன் இப்ப.
சரி, பை.
தமிழ்நாடு ஆளா? ஆமா.
இன்னைக்கு
அவர் என் கிளாஸ்மேட் தான்.
இன்னைக்கு நைட் கிளம்புறோம் தமிழ்நாடு.
ஆ, தமிழ்நாடு.
ஆ, தமிழ்நாடு கிளம்புறோம். 2 நாள் கழிச்சு வரோம். Okay, bye.
By.
Bye. So இப்போ பஸ்ஸில் உட்காந்தாச்சு.
ஸோ இப்போ வந்தாச்சு, வீட்டுக்கு போகிறோம். வீட்டோட இது ரோடு இதாயிடுச்சு, டயர்ட் ஆயிடுச்சு. அங்கேருந்து நடந்துட்டு வரணும்.
ஆமாம்.
அப்பா இல்லை இல்லை, அதுக்கு
அங்கே ஆட்டோ இல்லை, ஆட்டோமே ஃபுல்லு.
ஆட்டோ எல்லாரும் போயிட்டாங்க.
ஆமாம், இன்னைக்கு சண்டே அல்ல.
சண்டே அப்புறம்.
இல்லை, நான் ஆட்டோவில் வரது இருந்துச்சு.
ஆஃப்டர்நூன் எல்லாமே போகிறாங்க அவங்க வீட்டுக்கு, அதுக்கு. ஸோ இப்போ வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு
இப்போ சாப்பிட்டுட்டு தூங்குறது.
நான் தூங்குறது இல்லை, நான் டிவி பார்க்கணும். என்னோட சீரிஸ் இருக்கு. அவன் பார்க்கவே இது பண்ணுறாங்க.
இல்லை, இப்போ சாயங்காலம் நைட்டுக்கு விருந்து வருவாங்கல்ல, அவருக்கு சமையல் கண்டினியூ பண்ணுறேன்.
அதுக்கப்புறமா காட்டுறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க.
ஃபுல்லாக பாருங்க.
ஸோ இப்போ நாங்கள் நானி வீட்டு, கிராண்ட் மதர் வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கோம். இமான் பாருங்க. அங்கே மாமா என்ன, எங்களோட மாமா போயிட்டாங்க துபாய்க்கு. அதுக்கு பாங்காயிட்டு இருக்கு. ஸோ உள்ள யார் கெஸ்ட்டு நான் காட்டுறேன், வாங்க உள்ளே போகலாம். ஸோ இவங்க தான் எங்களோட கெஸ்ட்டு, ஃபாரூக் மாமா. அப்புறம் இங்கே இருக்காங்க பெரியாள் பிரெயின் மாஸ்க் எங்களோட கெஸ்ட்டு.
இப்பதான் வந்திருக்கேன்.
ஆமாம்.
நாளையிலேருந்து
வீடியோ வருது.
நாளையிலேருந்து சூப்பராக வீடியோ போடுறேன்.
நைட்டு சாப்பாடு இருக்கு.
நைட் அம்மாவோட சாப்பாடு.
சமையல் சமையல். இப்போ வந்து நைட்டு சாப்பாடு. நைட் ஸ்பெஷல் என்னென்னா இன்னைக்கு தால் தடுக்கா, ரொட்டி, அப்புறம் ஆம்லெட், முட்டை.
நான் அப்புறம் சாப்பிட்றேன்.
ஆமாம், இமானுக்கு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சாப்பிடுவோம். ஓகே ஓகே. நபா மெஹேக் என்ன பண்ணிகிட்டே இருக்காங்க? உள்ளே இருக்காங்க. அவருக்கு காமிட்டு அதே இங்கே இருக்காங்க. ரெண்டு பேர் ஓதிட்டே இருக்காங்க. நபா, சாப்பிட்டியா? ஆ, ஓகே, அவ்வளோதான் இந்த வீடியோ, அவ்வளோதான். காலையிலேருந்து நைட் வரைக்கும் நமக்கு முடிஞ்ச வீடியோ பண்ணிட்டோம். நல்லா ஓகேவா?
ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, bye.